ஓம் சக்தி. என் அன்பு குழந்தையே, உன்னிடம் பேசுவதற்கு உன் தாய் வந்திருக்கிறேன். முக்கியமான காரியங்களை உன்னிடம் நான் சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நடந்ததையும் நடக்கப் போவதையும் உன்னிடம் நான் தெரிவித்துக் கொண்டிருக்கிறேன். நடந்ததை பற்றி தெரிந்திருப்பாய், நடந்து கொண்டிருப்பதை பற்றியும் புரிந்திருப்பாய். ஆனால் நடக்கப் போவது என்னவென்று தெரியாமல் இருக்கும் என் பிள்ளை எந்த வம்பிலும் சிக்கிவிடக் கூடாது என்பதற்காகத்தான், அந்த ஒரே நோக்கத்தோடுதான் உன்னை தேடி நான் வந்து கொண்டிருக்கிறேன். ஆனால் உன் மனதில் ஏன் இந்த குழப்பம்? உன் தாய் பேசுவதை நினைத்து ஏன் குழப்பமடைகிறாய்? அது எப்படி, இது எப்படி, எனக்கு பயமாக இருக்கிறது என்று நீ சொல்லும் போது எனக்கு வேதனையாக இருக்கிறது. என் வார்த்தைகளைக் கண்டு நீ ஏன் நடுங்குகிறாய்? என்னுடைய சத்தத்தை கேட்டு நீ ஏன் நடுங்குகிறாய்? என்னுடைய சத்தம் உனக்கு ஏன் பயமாக தோன்றுகிறது? காரணத்தை தெரிந்து கொள் இப்போது. அன்பு குழந்தையே, என்னுடைய வார்த்தையை உன் செவிகளில் சேர்க்கும் நேரம் உன்னை சுற்றியிருக்கும் எதிர்மறை ஆற்றல்கள் என்னுடைய வார்த்தையை பயமுறுத்தும்படி உனக்கு உணர்த்தி கொண்டிருக்கிறது என்பதை நீ உணர்ந்து கொள். உன் தாய் உனக்கு வாக்கு கொடுத்து கொண்டிருக்கிறேன். நான் வாக்கு கொடுத்து கொண்டிருக்கும் போது என் குரல் இப்படித்தான் இருக்கும் பிள்ளையே. ஏனென்றால் நடந்து கொண்டிருக்கும் காரியம் சாமானியப்பட்டதல்ல. நடந்து கொண்டிருக்கும் காரியத்தை பற்றியும் நடக்கப் போகும் காரியத்தை பற்றியும் நான் உன்னிடம் எப்படி சொல்லுவது? எதன் மூலம் சொல்லுவது? உங்கள் வார்த்தைகளை கேட்டால் எனக்கு பயமாக இருக்கிறது என்ற வார்த்தையை உன்னை சொல்ல வைப்பது எதிர்மறை ஆற்றல் என்பதை புரிந்து கொள். என்னுடைய பிள்ளைகளுக்கு தெரியும் என் வார்த்தை எப்படிப்பட்டது என்று. ஆனால் தெய்வத்தை பார்த்தே பயப்படும்படி உன்னை செய்து கொண்டிருப்பது உனக்கு செய்த செய்வினையும் உன்னை சுற்றி இருக்கும் இந்த எதிர்மறை சக்திகளும் ஏவப்பட்டிருக்கும் ஏவல்களும் இதற்கு காரணமாக நிற்கிறது என்பதை புரிந்து கொள் பிள்ளையே. உன்னுடைய தாய் உன்னிடம் பேச வருவது உன் நேரத்தை வீணாக்க அல்ல என்று பல முறை உன்னிடம் சொல்லியிருக்கிறேன். இன்று இல்லாவிட்டாலும் நாளை என்ற நாளில் உன் தாய் சொல்லும் ஏதாவது ஒரு ஆபத்து உனக்கு வரும்போது அதிலிருந்து நீ சுலபமாக உன்னை மீட்டு விடலாம் என்பதற்காகத்தான் வருவதை உன்னிடத்தில் சொல்லிக் கொண்டிருக்கிறேன்.
வேண்டாம், நானே அனைத்தையும் பார்த்துக் கொள்கிறேன், என்னை நானே காப்பாற்றிக் கொள்கிறேன் என்ற எண்ணம் உனக்கு இருந்தால் எனக்கு நேராக நின்று உன் வாயினால் சொல் என் பிள்ளையே, அதன் பிறகு உன்னை திரும்பி பார்க்க மாட்டேன் உன் தாய். நான் சொல்லும் வார்த்தைகளை கேள், நான் சொல்லும் சத்திய வாக்கை கேள், நான் சொல்லும் தெய்வ வாக்கை கேள். உனக்காக வந்து நேரத்தை செலவிட உன் தாய் வந்து கொண்டிருக்கிறேன். 1000 பேர் என் வருகைக்காக காத்திருக்கிறார்கள். ஆனால் உன்னை தேடி நான் வருவதால் என்னை நீ அலட்சியம் செய்கிறாய் என்பது எனக்கு வேதனையை கொடுக்கிறது என்பதை புரிந்து கொள். தங்கமே, நாளுக்கு நாள் உன் அழிவை அதிகப்படுத்த வேண்டும் என்று அவர்களுக்கு இருக்கும் வேகம் உன்னுடைய வாழ்க்கையை காப்பாற்றிக் கொள்ள வேண்டும் என்ற உனக்கு வேகம் குறைவாகத்தான் இருக்கிறது என்பது உண்மை என் தங்கமே. உன் வாழ்க்கையை காப்பாற்று. உன் வாழ்க்கையை காப்பாற்ற வரும் உன் அன்னையை வரவேற்க கற்றுக்கொள் பிள்ளையே, அதுதான் உனக்கு நல்லது. தெய்வத்தை விட்டு நீ விலக விலக எதிர்மறை சக்திகளும் ஏவல்களும் பில்லி சூன்யங்களும் செய்வினைகளும் சந்தோஷத்தில் குத்தாட்டம் போடும் பிள்ளையே, அதற்கு வாய்ப்பை கொடுத்து விடாதே என்று கூற வந்தேன் உன் அன்னை. நான் சொன்ன விஷயங்கள் அனைத்தும் உனக்கு எதிராக உன் அழிவை கொடுக்க காத்திருக்கிறது. நீ இது நாள் வரை அலட்சியத்தோடு இதை எல்லாம் இழந்திருக்கிறாய். இது எல்லாம் ஒருவரின் கையில் இருக்கிறது. அதை வைத்துத்தான் இன்று வரை மேலும் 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 உனக்கு செய்வினைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். இதற்கு மேலாவது நான் குறிப்பிட்டிருக்கிற பொருட்களை பத்திரப்படுத்து. இதை ஏதாவது ஒன்றில் அலட்சியம் காட்டினால் உன் முடிவை உன் அருகில் கொண்டு வந்து விடுவார்கள் என்பதை நான் இப்போது சொல்லிக் கொள்கிறேன். அலட்சியம் காட்டாதே. உன் மீது கோபத்தை காட்ட வேண்டும் என்று நான் நினைக்கவில்லை. என்னுடைய செல்ல பிள்ளை நீ. நான் சொல்லும் விதத்தில் சொன்னால்தான் உன் மனதிற்கு அது புரிய வரும் என்பதற்காகத்தான் உன் அன்னை உன்னை தேடி வந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். நான் குறிப்பிட்டிருக்கிற பொருட்கள் அத்தனையும் கவனமாக செயல்படுத்து. உன் வீட்டில் இருந்து இது மீண்டும் தொலைந்து போகும் நேரம் வரப்போகிறது. கவனம், கவனம் பிள்ளையே, கவனம் தேவை. தங்கமே, என் கைகளில் வைத்து காத்திருக்கிறேன் உன் கைகளில் ஒப்படைக்க. 48 நாள் பூஜையில் வைத்த யந்திரங்களையும் சாம்பராணியும் ஆண் பெண் உருவத்தையும் சத்தியநாராயணா படத்தையும் வாங்கு. நான் சொல்லிக்கொண்டே இருக்கிறேன், நீயும் தாமதித்துக் கொண்டே இருக்கிறாய். அந்த நாள் எப்போது என்பதை நீயே தேர்ந்தெடு. ஓம் சக்தி. நன்றி.